sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, புரட்டாசி மாதம் பதினோராம் நாள், தசமி திதி பகல் ஒரு மணி இருபது நிமிடம் வரை, பூசம் நட்சத்திரம் இரவு ஒரு மணி இருபது நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ இந்த நாள் மிகவும் உயரிய நாளாக அமையும். அதை போலவே சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபார, விவசாய அமைப்புகளில் ஒரு புதிய விஷயத்தை முன்னெடுத்து செஞ்சு அல்லது ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய, இது செய்யுமா நடக்குமா நடக்காதா என்பது மாதிரியான ஒரு சந்தேகம் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை கூட முன்னெடுத்து நம்பிக்கையோடு தைரியத்தோடு செய்து அதன் மூலமான வரவுகள், லாபங்கள், உயரிய பண வரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. அடுத்து பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு சந்திரன் நான்காம் இடத்துல ஆட்சியாக இருக்கக்கூடிய ஒரு சுபமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெள்ளை நிறமுள்ள தொழில் அமைப்புகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, ஒரு ரெஸ்டாரண்ட் நடத்துகிறவங்க, அல்லது உணவு ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, கேட்டரிங் தொழில் பண்ணக்கூடியவர்கள், உணவு சார்ந்த வெள்ளை நிறமுள்ள திரவ ரீதியிலான பால், தண்ணி போன்ற அமைப்புகள், காய்கறி, பழம் விற்கக்கூடிய சந்திரனுடைய தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற அனைவருக்குமே இன்றைக்கு நல்ல லாபம். பத்தாம் இடத்தை இன்னைக்கு சந்திரன் பார்க்குறார் இல்லையா, வேலை, தொழில், வியாபார அமைப்புகள் இன்றைக்கு நன்றாக இருக்கக்கூடிய தன்மை. அம்மா கிட்ட ஏதாவது ஒரு சம்மதத்தை வாங்கணும், அம்மாவை வந்து நல்ல விதமாக கவனிச்சுக்கணும், அம்மாவுடைய மனசு கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, நம்ம தான் நம்மளை கொஞ்சம் மாற்றிக்கிட்டு இந்த வயதான காலத்தில் அம்மாவை வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும் என்பது மாதிரியான தாய் மீது ஏதேனும் ஒரு நிலையில் அக்கறை கொண்டிருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு தாய் என்கின்ற தெய்வம் மன மகிழ்வு அடைகின்ற ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நான்காம் இடத்துடைய வீடு, வாகன, கல்வி அமைப்புகள்லாம் இப்போது மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல விதமாக கை கொடுக்கும். ஆகவே எதிலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய சுப நாளாக, நல்ல நாளாக, மனமகிழ்ச்சி இருக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் அமர்ந்து பேரு புகழ் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வீட்டில் ஒரு நல்ல பேர் எடுக்கிறது, அல்லது ஆஃபீஸில் கூட இவராக இப்படி செஞ்சார் அப்படிங்கிற மாதிரி வாரத்தின் இறுதி நாள் ஓய்வு நாள்னு சொன்னாலும் கூட அடுத்தடுத்து வரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உங்களுடைய பேர் நிலைச்சிருக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிஸ்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா இதைத்தான் இவர் செஞ்சாரான்ற மாதிரி, இவ்வளவு தூரம் இவருக்கு நாலேஜ் இருக்கா, நமக்கு தெரியாமல் போச்சே, இவரை வேற மாதிரி உபயோகப்படுத்தியிருக்கலாமே, சின்ன இடத்துலையே வச்சிருக்கிறோமே, இந்த மாதிரி உங்களுக்கு மேலதிகாரம் படைத்தவர் உங்களுடைய முதலாளியாக இருக்கலாம், மேனேஜராக இருக்கலாம், இந்த மாதிரி மேலதிகாரம் படைத்தவர் உங்களை நல்ல விதமாக பயன்படுத்திக்கிறதுக்கு அப்படியே கொஞ்சம் யோசனை பண்ணக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
இசைத்திறமை கொண்டவர்கள், கலைத்திறமை கொண்டவர்கள் எல்லாருக்குமே வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக, நல்ல குருமார்கள் அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்பு. நம்மக்கிட்ட கொஞ்சம் திறமை இருக்குது, இது இன்னும் கொஞ்சம் நம்ம டெவலப் பண்ணிக்கணும், ஷார்ப்பு பண்ணிக்கணும்னா நம்ம விட தெரிஞ்சவங்க அதிகமாக தெரிஞ்சவங்க கிட்ட போய் நம்ம கொஞ்சம் கற்றுக்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அதற்கான வழிமுறைகள், ஆதரவான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய சில நல்ல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகமான சந்திரன் இன்றைக்கு ரெண்டாம் இடத்திலேயே வலுவாக இருக்கிறார். பணவரவுகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பேச்சு ஸ்தானத்தில் போய் இன்னைக்கு அவர் இருக்கிறதுனால பேசி பிழைப்பவர்னு சொல்லப்படக்கூடிய புனிதமான ஆசிரிய பணியை பண்ணுறவங்க, அடுத்தவங்களை காப்பாற்றக்கூடிய உயர்நிலை தொழிலான வழக்கறிஞர் தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையில பண வரவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா வாய்ஸ் என்ற ஒரு தொலைபேசியில் ஒரு ஃபோனில் செல்ஃபோனில் பேசுறது மூலமாக வாடிக்கையாளரை கூப்பிட்டு அவருடைய தேவைகளை நிறைவேற்றுற சில அமைப்புகளை செஞ்சு கொண்டிருக்கின்ற அத்தனை பேச்சு திறமை கொண்டிருக்கும் பேச்சினால் ஜீவிப்பவர்கள் எல்லாருக்குமே நல்ல விதமான அமைப்புகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பம் அமையக்கூடிய அமைப்புகள், குடும்பத்தில் இது வரைக்கும் இருக்கின்ற சண்டை சச்சரவுகள், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிடலாமா, இது சரியா வராதுங்க என்கின்ற மாதிரியான பிரிவினை எண்ணங்கள் கொண்டவர்களுக்கு கூட அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் இல்லைங்க. வீட்டுக்கு வீடு வாசப்படி, எல்லா வீட்டிலையும் தான் பிரச்சனை இருக்குது, நம்ம வீட்டில் மட்டும் பிரச்சனை இல்லை. இதை சாதுரியமாக வேற மாதிரி தீர்க்கணுமே தவிர இதற்கான தீர்வுகள் இது இல்லை என்கின்ற மாதிரியான ஒரு மறுமலர்ச்சி சிந்தனைகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. மிதுனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே பணவரவு, தனலாபம், சொல் பலித்தம் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் ராசியிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல தன்னம்பிக்கைகள்லாம் வரக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமையுங்க. நம்பிக்கை வந்தா போருமா, மாற்றங்கள் வரணும் இல்லையா? கடந்த காலத்துல எது எதுல மன கஷ்டத்தை அடைஞ்சிருக்கிறீங்களோ அதுல எல்லாம் அப்படியே படிப்படியா மாற்றம். வேலையில ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்க, குடும்பத்துல ஒரு மாதிரியான அமைதியின்மையான சூழ்நிலை, அவர் ஒரு பக்கம் இருக்கிறார், இவர் ஒரு பக்கம் இருக்கிறார், குடும்பமே ஒரு கலகலத்து போயிருக்கிறது. இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கிறவங்க, குழந்தைகள் மீதுல அதிருப்தி இருக்கிறவங்க, கணவர் மனைவி பேர்ல அமைப்புகள் அதிருப்தி, கடனால தொல்லைகள், ஆரோக்கிய குறைவுகள் இருக்கு, எந்த பக்கம் போனாலும் தலையை பிச்சுக்கிற மாதிரி இருக்கு. இந்த மாதிரியான நிலைமைகள் இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் அப்படியே ராசிநாதன் ராசியிலேயே வலுவாக அமர்ந்து ஒரு தைரியத்தை தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இவைகள் எல்லாமே அப்படியே இன்றிலிருந்தே படிப்படியாக நடக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. கிரகங்கள் எல்லாமே ஒரு மாதிரியான பாதக அம்சத்துல கடகராசிக்காரர்களுக்கு முக்கியமாக எட்டில் சனி போன்றவைகள் இருந்தாலும் கூட பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ரா குரு மூன்றாம் இடத்தை பார்வை சுப அமைப்புகளில் செய்யக்கூடிய ஒரு நிலையில எல்லா இடத்துலையும் இருக்கிறதுனால தைரிய வீரியங்கள் கொஞ்சம் அதிகமாகி எதையும் சமாளித்துக் கொள்ள முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க கடகத்தினர் எல்லாருக்குமே இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு சுப செலவுகள், பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழல்களும் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனாலும் நல்ல கடன் தான். ஒரு வீடு முடிக்கிறது, ஒரு காடு வாங்குறது, நிலம் வாங்குறது, அல்லது ஏதேனும் ஒரு நிலையில் வீட்டுக்கான தேவையான ஒரு பொருள் வாங்குறது. எனக்கே ஒரு தேவையான ஒரு பொருள் வாங்கிட்டேன், இது வந்து கண்டிப்பாக தேவை. ஒரு கம்ப்யூட்டர் வாங்கணும், ஒரு செல்ஃபோன் வாங்கணும். இன்றைக்கி அதுதானங்க ரொம்ப அத்தியாவசியமாக இருக்குது. யாருக்கிட்ட எது இல்லைனாலும் கையில் ஒரு செல்ஃபோனை வச்சுக்கிறோம் இல்லையா? அப்போ அந்த செல்ஃபோனும் குறைஞ்ச விலைக்கு விற்கலையே, நூறுரூவா ஐநூறுரூவாய்க்கெல்லாம் யாரும் செல்ஃபோன் கொடுக்கறது இல்லையே. எதற்கெடுத்தாலும் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் போக வேண்டியிருக்கே. இந்த மாதிரியான ஒரு தேவையான பொருள், ஏற்கனவே சேர்த்து வைத்திருக்கின்ற பணத்தை வாங்கி மீண்டும் கொஞ்சம் கடனை வாங்கி ஒரு பொருளை வாங்கக்கூடிய நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே நடந்திருக்குங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போது மேற்கு திசையில் லாபங்கள் வரக்கூடிய அமைப்பு, வட மாநிலங்களுக்கு பிரயாணம் போகிறது அல்லது வெளிநாட்டிற்கு பிரயாணம் போகிறதுக்கான அமைப்புகளை திட்டமிடக்கூடிய ஒரு நிலைமை. ஒரு மூணு வாரத்துக்குள்ளே போகணும், ஒரு மூணு மாதத்துக்குள்ளே போகணும், இந்த மாதிரி ஒரு ஆர்டர் வந்துடும் என்கின்ற மாதிரியான வெளிமாநில பிரயாணங்களில் மனசு நாட்டத்தை கொள்ளக்கூடிய, வெளிமாநில அமைப்புகளில் எல்லாம் திட்டவட்டமாக தெரியக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி லாபத்திலே இருக்கக்கூடிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். வெற்றிகள் கிடைக்கணும்னா யாரோ ஒருத்தரை நீங்கள் ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். எதையோ ஒன்றை யாரோ ஒருவரை நீங்கள் ஜெயிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். மனக்கட்டுப்பாடு இன்னைக்கு அதிகமாக இருக்கும். உங்களையே நீங்கள் ஜெயிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ரொம்ப நாளாக விட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த ஒரு கெட்ட பழக்க வழக்கத்தை இன்றைக்கு தைரியமாக தாராளமாக மற்றவங்க முன்னாடி சொல்லி பொட்டுன்னு போட்டு உடைக்கிற மாதிரி, இன்னையிலிருந்து நான் இதை யூஸ் பண்ணுறதில்லை, இன்னையிலிருந்து இந்த இது எனக்கு வேண்டாம் என்கின்ற மாதிரியான ஒரு மனோதைரியம் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவே அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த நாள் இருக்குது. மனக்கட்டுப்பாடு இருக்கும், குடும்பத்தில் வரவுகள் இருக்கும், வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. ஒருத்தரை ஜெயிக்கணும்னு காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க பாருங்க, இந்த ஆள் நம்மளை விட கொஞ்சம் முன்னாடி போயிட்டாரு, நம்மளை விட கொஞ்சம் மேலே போயிட்டாரு. திறமை என்னமோ நமக்கு தான் இருக்குது. ஏன்னா கன்னிராசிக்காரர்கள் எப்போதுமே புத்திசாலிகள். திறமை என்னமோ நமக்கு தான் இருக்குது. அதிர்ஷ்டத்தின் காரணமாக, ஒரு ரெக்கமெண்டேஷன் காரணமாக, சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக என்னை விட முன்னாடி போயிட்டார். ஆனால் நான் தான் நியாயமாக அந்த இடத்துல இருக்க வேண்டியவன். இந்த மாதிரியான போட்டி மனப்பான்மையில் இருக்கிறவர்களுக்கு கூட மற்றவர்களை ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படியே கிடைக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியாகிய சந்திரன் ஜீவன அமைப்புகளில் இருக்கக்கூடிய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் எந்த துறையில் இருக்கிறீங்களோ அந்த துறை அமைப்புகள் நல்லா இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சந்திரன் சீக்கிரமாக ஓடுற கிரகம் இல்லையா? ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய விரைவாக செய்யக்கூடிய எல்லா தொழில்களையும் வச்சிருக்கிறவங்க இன்னைக்கு ரொம்ப நல்லா இருப்பீங்க.
ஒரு மாதிரியான டெலிவரி பாய்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இன்றைக்கு தான் மளிகை பொருள்லேருந்து உணவுப் பொருள்லேருந்து வீடு தேடி நம்ம ஒரு ஒரு சாதாரண பட்டனை அமுக்கிறதன் மூலமாக வீடு தேடி வந்துடுதுங்களே, அந்த மாதிரியான உணவு டெலிவரி செய்யக்கூடிய ரெண்டு சக்கர வாகனம், காரு, பஸ்ஸு, பைக்கு, லாரி எல்லாத்துலேயும் போய்கொண்டே இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற அனைவருக்குமே இன்றைக்கு மிகப்பெரிய நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய நாள், மிகச்சிறந்த நல்ல யோக பலன்களை செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. முப்பது வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் எல்லாருக்குமே அலுவலகத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு ஸ்ட்ரெஸ் போன்ற அமைப்புகள், ஆண்களால் ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் அத்தனையும் தீரக்கூடிய நல்ல அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு பண்ணும். கலைத்திறமை கொண்டவருக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு வாய்ப்புகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். சகோதர சகோதரிகள் மேம்பாடு இன்னைக்கு ரொம்ப நல்ல விதமாக இருக்கும். அக்கா தங்கை உறவு வலுப்பட்டு இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க துலா ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சகலமும் கையில் கிடைக்கக்கூடிய யோக நாள். சும்மா கனவுகளே மட்டும் கண்டுகிட்டு இருக்கிறாம கனவுல பார்த்தது நனவுல நடக்கக்கூடிய, கையிலே கிடைக்கக்கூடிய, எல்லாம் நிறைவாக இருக்கிறது என்பது மாதிரியான தைரியமும் மனோபக்குவமும் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு சொந்த ஊர் பற்றின எண்ணங்கள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஊருக்கு போயிடலாம், அல்லது ஐம்பது அறுபது வயசாயிடுச்சு ஊரில் போய் செட்டில் ஆயிடலாம், இந்த ஊரில் சம்பாரிச்சது போகிறோம், இந்த நாட்டில் இந்த வெளி மாநிலத்தில் சம்பாரிச்சது போகிறோம் என்கின்ற மாதிரி தாய் தமிழகத்தை விட்டு தாய் நாட்டை விட்டு வெளியே இருக்கக்கூடிய அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் சொந்த ஊர் பற்றிய எண்ணங்கள், தாத்தா பாட்டி வாழ்ந்த பூர்வீக அமைப்புகள், அப்பா அம்மா நம்மளை எப்படிலாம் செல்லமாக வளர்த்தாங்க, இந்த மாதிரியான இளமை கால கனவுகள் ரசிக்கின்ற விதமாக நினைவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஆசீர்வாதங்கள், நல்ல தரிசனங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. தெய்வ நம்பிக்கை, தெய்வ ஈடுபாடு, குலதெய்வ தரிசனம், குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வரணும், இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் வரக்கூடிய அமைப்பு. சென்னை மாதிரியான வட மாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கு தெற்கு நோக்கிய பயணங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு என அனைத்திலும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய சந்திராஷ்டம நாள். இது அசுப சந்திராஷ்டமம் தான். சந்திரன் தேய்பிரையில அப்படியே அமாவாசையை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். ஆகவே எல்லா நிலைமைகள்லையும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். யாரையும் நம்பக்கூடாது. பண விவகாரத்தில் யாரையும் நம்பக்கூடாது. அவரை கேட்டேன் இவரை கேட்டேன், ஒரு ஓடிபி கேட்டு ஒரு ஃபோன் வந்தது, ஒரு லிங்கை அழுத்துங்க அப்படின்னு ஒரு ஃபோன் வந்தது, சும்மா ஒரு லிங்க் அழுத்தினேன், அப்புறம் பார்த்தா க பேங்க்கில் இருக்கிற காசை காணோம். இந்த மாதிரி விளையாட்டுத்தனமாக கூட எதையும் நம்பிட தேவையில்லாத சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் அமையுங்க.
இன்னைக்கு என்ன புதுசாக அறிமுகமாகுது, ஒருத்தர் புதுசாக அறிமுகமாகிறாரு, ஒரு புது பொருள் வரவு நம்மக்கிட்ட வருது. இன்றைக்கு நம்மை வந்து தேடி வருகின்ற ஒன்று பின்னால் நம்மளுக்கு சங்கடத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் சந்திராஷ்டத்துடைய ஸ்பெஷாலிட்டி. அதனால் எதையுமே இன்றைக்கு அறிமுகப்படுத்திக்காமல் இன்றைக்கோ நாளைக்கோ ஒருத்தரை போய் பார்க்கணும், ஒரு ரெண்டு நாள் தள்ளி போட்டு கூட அவரை புதுசாக போய் பார்க்கலாம் என்கின்ற மாதிரியான அறிமுகங்களை விலக்கி வைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. விலையுயர்ந்த பொருட்களை பத்திரமா இருக்கணும். பொது பயந்து பொது பயணங்கள், பொது ஊடகங்களை பயன்படுத்துகிறவங்க, பொது பயணங்கள் அதாவது ட்ரெயின் பஸ்ஸில் போகிறவங்க செல்ஃபோன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி சாதாரணமாகவே எல்லா நாளாகவும் இந்த நாள் இருக்கும். தனுசுக்கு சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல அதனுடைய அதிபதி இன்றைக்கு வலுத்து ஆட்சி நிலையில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவுகளில் இன்றைக்கு சிறப்பான நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மகர ராசிக்கார ஆண்கள் இன்றைக்கு மனைவியின் மகத்துவத்தை உணரக்கூடிய அமைப்பு. ஒரு பெரிய மாதரசி நமக்கு மனைவியாக கிடைச்சிருக்கிறாயா, இவளை கல்யாணம் பண்ணுறதுக்கு நம்ம எத்தனை தூரம் நம்ம வந்து வெளியில சொல்ல மாட்டீங்க மகர ராசிக்காரங்க, ஆனால் மனசுக்குள்ளே அது கண்டிப்பாக இருக்கும். மகர ராசிக்காரர்களே பிடிவாதக்காரர்கள், அன்பை வந்து முறைப்படி வெளிப்படுத்த தெரியாமல் அன்பை மனதிற்குள்ளேயே ஆழமாக வைத்துக்கொண்டு வார்த்தையால் அல்ல செய்கையால் அன்பை வெளிப்படுத்துகிறவங்க தான் மகர ராசிக்காரங்க எல்லாருமே. அப்படிப்பட்டவர்களோட கூட இன்றைக்கு மனைவியின் மகத்துவத்தை புரிந்து கொண்டு மனைவியை பாராட்டக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு இன்றைக்கு மனைவி வழி அமைப்புகள், உறவுகள் இந்த மாதிரி இடத்துல இருந்து ஏதாவது ஒரு மனைவியோட சொத்துக்கள் வரணும், என் மனைவிக்கு இது கிடைக்கணும் அது கிடைக்கணும், தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு, கேஸில் இருக்குது, வில்லங்கத்தில் இருக்குது, அல்லது மச்சான் இதை செஞ்சு தரேன் இருக்கிறாரு, மாமனார் இதை செஞ்சு தரேன் இருக்கிறாரு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்றைக்கு சாதகமான பதில், சாதகமான திருப்பங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இளைய பருவத்தினருக்கு மனைவியே அடையாளம் காட்டப்படக்கூடிய, கணவரே அடையாளம் காட்டப்படக்கூடிய நாளும் இருக்கக்கூடிய, கூட்டு முயற்சிகளும் பலனளிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க மகர மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு கடன் பற்றிய கவலைகள், கலக்கங்கள், மன அழுத்தங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு ஐம்பது அறுபது வயசுக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது தெரியாத ஒரு நோய் இருக்குமோ, அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோ, டெஸ்ட் பண்ணால் அப்படி ஆகிடுமோ, டாக்டர்கிட்ட போகலாமா வேண்டாமா, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அப்படியே குழப்பத்தில் போட்டு இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்லதுன்னா கூட எல்லா ராசிக்கும் அது நல்லது இல்லைங்க, விதிவிலக்கு இருக்குது. இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல அசுப சந்திரன், தேய்பிறை சந்திரன் போய் ஆறாம் இடத்து அமைப்போடு போய் சம்மந்தப்படுறார். ஆறாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்தை அவர் பார்க்கிறார் என்பது விரயங்கள் வரக்கூடியது, தேவையற்ற விரயங்களும் வரக்கூடியது, கடன் வாங்கி அசுப கடன் வாங்கி வரக்கூடிய அமைப்புகள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் குழப்படின்றதாங்க இன்னைக்கு ஒரு மொத்தமான நாளாக இருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு பிறகு மனசு கொஞ்சம் சாந்தி அடையும். பரவாயில்லை, என்ன இருந்தாலும் நம்ம தான் இதை சமாளிக்கணும், நம்முடைய பிரச்சனைகளை நம்ம தான் சமாளிக்கணும், நம்ம தான் அதை ஃபேஸ் பண்ணணும் என்கின்ற மாதிரியான ஒரு உயர் நம்பிக்கை வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு அமைப்புகள், கண் திருஷ்டி அமைப்புகள் போன்றவைகள் இருக்கும். நமக்கு அப்படி ஒன்றும் பெருசாகவே நல்லது நடக்கல, சும்மா தான் இருக்கிறோம். ஆனாலும் வெளியில் பார்த்தீங்கன்னா பேர் வந்து அந்த அளவுக்கு இருக்குது. பேரு பெத்த பேரு தாக நீளில் எதுன்னு தெலுங்குல ஒரு அற்புதமான ஒரு பழமொழி இருக்கு இல்லையா?
அது மாதிரியான சில விஷயங்கள்ல ஒன்றுமல்லாதவர்களுக்கு கூட சில பல அமைப்புகளில் எதிர்ப்புகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒரு மாதிரியான சமரசம் பண்ணிக்கொள்ளக்கூடிய நாளாகவே அமைந்திருக்கிறது கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு பஞ்சமஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் குழந்தைகள் பேர்ல நல்லவைகளையும் நடத்தி வைக்கக்கூடிய சந்திரன் இன்றைக்கு அஞ்சாம் இடத்திலே இருக்கிறார். தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் அவர் ஆட்சியாக இருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. தூரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள்கிட்ட இருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய அமைப்பு. அங்கே அவங்களுக்கு வேலை தொழில் அமைப்புகள் நல்லா இருக்குது, இனிமேல் அவங்கள பற்றி கவலைப்பட வேண்டாம். அல்லது பேரன் பேத்திகளை பார்த்துட்டு வரணுன்ற எண்ணங்களை வெளிநாட்டு பயணங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, ஒரு வெளி மாநில பயணங்கள் போகணும், ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி போகணும், ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி போகணும், இந்த மாதிரியான வயசானவர்களுக்கு சிறுவர்களை சிறு குழந்தைகளை பார்த்து வருவதற்கான சந்தோஷப்படுவதற்கான அமைப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இளைய பருவத்தினர் இன்னைக்கு சாதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வேலை தொழில் வியாபார அம்சம் அத்தனையுமே இன்றைக்கு உங்களுக்கு சாதகமாக திரும்பக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். யானையை கூட அடக்க முடிகிற ஒரு நாளாக இந்த நாளை மீனராசிக்கார இளைய பருவத்தினருக்கு கண்டிப்பாக சொல்ல முடியும். அதுக்காக ரோட்டில் எதிர்க்க வர்ற யானையை பார்த்துட்டு நீங்கள் போய் நிற்க மாட்டீங்க இல்லையா? எல்லாவற்றிற்கும் ஒரு நிலையில் வரைமுறை இருக்கு இல்லையா? எதையும் சாதிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிரம்பிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய எல்லாருக்குமே உபயோகமாகக்கூடிய ஒரு தெளிவான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா அடிக்கடி நம்முடைய சந்திராஷ்டம பகுதி இருக்கு இல்லையா, எல்லாருக்குமே ஜோதிடத்தை அறியாதவர்களுக்கு கூட அந்த சந்திராஷ்டமத்தில் லேசாக கொஞ்சம் நம்பிக்கை வரும். சந்திராஷ்டம நாள் என்ன அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கிட்டு, ஏன்னா மாதத்தில் ரெண்டு நாள் ரெண்டே கால் நாள் வருது, அதை பார்த்து வச்சுக்கிட்டு அதில் என்ன நடக்கும்ன்ற ஒரு ஆர்வம் இருக்கிறவங்க செய்யிருக்கிறாங்க. சந்திராஷ்டம நாள்னாலே கொஞ்சம் பொதுவாகவே பயம் வந்துடுது. அன்னைக்கு எதுவுமே யாருமே செய்யறதில்லை. அப்போ அந்த சந்திராஷ்டம நாளில் ஏதாவது செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கா, செய்யறது செய்யாதது போன்ற அமைப்புகளில் செய்வது என்ன செய்யக்கூடாதது என்ன என்பதை சந்திராஷ்டம நாளில் விளக்க முடியுமான்னு கேட்டிருக்கிறார். உண்மையை சொல்லப்போனால் ஜோதிடத்தில் விதிகளை விட விதி விலக்குகள் அதிகம் என்பதை அடிக்கடி சொல்கிறேன். இதையும் அதையும் அப்படியே காம்ப்ரமைஸ் பண்ணி பார்த்து அந்த காம்பினேஷன்களின் அடிப்படையில் பலன் எடுக்கிறது தான் ஜோதிடத்துடைய அமைப்பு. சந்திராஷ்டமத்திலேயே நல்ல சந்திராஷ்டமம் கெட்ட சந்திராஷ்டமம் என்கின்ற அசுப சுப சந்திராஷ்டமங்கள் கண்டிப்பாக இருக்கிறது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா சந்திரன் பூரண நிலவாக இருக்கக்கூடிய பௌர்ணமி சந்திரனா சந்திரன் இருக்கிறாருன்னு வைங்க, எட்டுல தான் இருக்கிறாருங்க. ஆனால் ஒரு நிலையில, அதாவது ஒரு ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா தைப்பூசம் அன்னைக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். ஆனால் அந்த தைப்பூசத்தை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்தில் சந்திரன் வலிமையாக அப்படியே பௌர்ணமி அமைப்பாக இருப்பார். அந்த சந்திராஷ்டமத்தில் கெட்டது எதுவும் நடக்காது, எதையுமே அன்றைக்கு செய்யலாம். கூடுதலாக இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு சுக்கிரன் சந்திரனை பார்த்து குருவும் பார்த்துட்டாருன்னு வைங்க, அந்த சந்திராஷ்டமத்தில் பணவரவுலாம் இருக்கும். செய்யக்கூடியதுன்னு செய்யக்கூடாது என்ன, செய்யக்கூடாதுன்னு சொல்லப்படுகிறது சந்திராஷ்டமத்தில் என்ன? ஒருத்தரை புதுசாக அறிமுகப்படுத்திக்க வேண்டாம், ஒன்றை புதிதாக ஆரம்பிச்சிட வேண்டாம். ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது நல்லா இருக்காது. ஒரு தொழில் எண்ணங்கள் நல்லா வருது. ஒரு எண்ணங்களே அன்னைக்கு ஒரு சாதகமற்ற குழப்படியான எண்ணங்களாக வரும். ஒரு முடிவுகள் எதையும், ஒரு கணவனை, ஒரு மனைவியை, வாழ்க்கையை, அந்த அமைப்புகளை பாதிக்கிற அமைப்புகளை, புரட்டி போடுற அமைப்புகளை செய்யக்கூடாதுன்னு நான் சந்திராஷ்டமத்தில் ராசி பலனில் பதில் சொல்லுவேன். ஒரே நேரத்தில் ஒரு கிரகம் செவ்வாய் சனியோடு சேர்ந்தால் மட்டுமே அது பாபத்துவம். அதே நேரத்தில் நட்பு கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய சந்திரனும் செவ்வாயும் தனித்து சேர்ந்திருந்தால் நல்லது. இந்த மாதிரி ஆயிரம் குழப்பங்கள் ஜோசியத்தில் கண்டிப்பாக உண்டுங்க. ஏன்னா இவ்வளவுத்தையும் தெரிஞ்சுக்கும் போது தான் மகா பெரிய கலை இல்லையா? அப்போ சந்திரன் ஒரே நேரத்தில் சனி செவ்வாயோடு சேர்ந்திருக்கும் போது, கிரகண தோஷம்னு சொல்லப்படக்கூடிய ராகுவோடு சேர்ந்திருக்கும் போது அது அசுப சந்திராஷ்டமமாக கண்டிப்பாக அமையும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போது சந்திரன் வந்து மீன ராசியில் இருக்கிறார். அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு எப்பொழுதெல்லாம் இந்த இன்னும் ஒரு ஒரு ஆறு மாதம் வரைக்குமே எப்பொழுதெல்லாம் சந்திரன் அம அஷ்டமத்தில் சந்திராஷ்டமமாக வருகிறாரோ அப்போது அவர் ராகுவோட சேருவார். இந்த மாதிரி அமைப்புகளில் சந்திராஷ்டமத்தில் எதையுமே செய்யாமல் அப்படியே தள்ளி வைக்கிறது, ஒரு பயணம் போகாமல், புதிதாக ஆரம்பிக்காமல், புதிதாக ஒருவரை அறிமுகப்படுத்திக்காமல், பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக முடிவு எதுவும் எடுக்காமல் தள்ளி வைக்க வேண்டிய அமைப்புகள் உண்டுங்க. ஆகவே சந்திராஷ்டமத்தில் சுப சந்திராஷ்டமத்தில் எதையும் செய்யலாம், அசுப சந்திராஷ்டமத்தில் எல்லாத்தையும் செய்யாமல் இருக்கிறதாங்க நல்லது. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த Raasi Palan நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.